ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம் ரிஷப ராசியை உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரன் சுக்ரன் வந்து உச்சமா இருந்தாலும் கூட பதிமூணாம் தேதி வரைக்கும் வக்ரத்தில் இருக்கிறார் பதினொன்றாம் வீட்டுல பொதுவா ராசி அதிபதி வக்ரம் ஆகிறது அப்படிங்கிறது எண்ணங்கள் அப்படியே மாத்திரும் நம்ம என்னதான் வந்து நம்ம நேர்மறையாக இருந்தாலும் கூட எதிர்மறையான எண்ணத்தை கொடுத்துரும் கொஞ்சம் பிடிவாத குணத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அப்ப பொதுவாகவே ராகு பதினொன்றாம் வீட்டுல இருந்து சுக்கரனும் ராகுவும் சேர்க்கையோட இருக்கு அப்போ எப்பவுமே பாருங்க உச்சம் பெற்ற கிரகம் வக்ரமானா நீசபலன் நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்போ என்னதான் இந்த இடத்துல இருந்தாலும் உச்சமான சுக்கரன் வக்ரம் பெறும் பொழுது நீசத்தன்மையை அடைகிறார் அப்போ பதிமூணாம் தேதி வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நீசத்துலதான் இருக்க போகிறார் அப்படிங்கிறது அமைப்பு அப்போ உங்களுடைய பிளானிங் எல்லாமே பதிமூணாம் தேதிக்கு மேல வச்சுக்கோங்க பதிமூணாம் தேதிக்கு மேல மறுபடியும் உச்சத்தன்மை அடைய போகிறார் அதுவும் ராகுவோட சனியோட புதன் மற்றும் சூரியனோட சேர்ந்து கூட்டு சேர்க்கையோட நிற்குது பதினொன்றாம் இடத்தில் ஒரு கிரகம் இரண்டு கிரகம் இருந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம்னா ஒரு கிரகம் இருக்கணும் கம்பல்சரி ஏன்னா பதினொன்றா ஏதாவது உறுப்பாக இருக்கும்னு சொல்லணும் அப்போ இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐந்து கிரகங்களும் பதினொன்றாம் வீட்டில் இருக்கின்றார்கள் புதன் யாரோட சேர்றாரோ அவரோட மாறிக்குவார் ஏன்னா பாவ கிரகங்கள் நாலு கிரகங்களும் சுக்கரனாக இருந்தாலும் ஒரு பாவ கிரகமே அசுப கிரகமாக அவரையும் நாம இந்த இடத்துல நம்ம கொள்ளலாம் ஏன்னா இவர் வந்து குருதா வந்து உங்களுக்கு முழு முழு சுப கிரகம் இவர் வந்து அசுபத்தினுடைய பாவி சோ அதனால நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சுக்கரன் இங்க உச்சம் ஆகும் பொழுது பதிமூணாம் தேதிக்கு மேல நீங்க நினைக்கிற விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் லாபங்கள் எதிர்பார்த்தது போல கிடைக்கும் பெரிய பல்க் அமௌண்ட் ஆகவோ அல்லது ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களாகவோ இருந்தீங்களாலோ ஏன்னா சுக்க ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நேர காலங்கள் எல்லாமே நல்லா இருக்கு ராசி அதிபதி கொஞ்சம் நீசமா இருக்கிறதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களுக்கு வர வேண்டியதான் சொத்துக்கள் அல்லது நல்ல விஷயங்கள் ஒரு சுப நிகழ்ச்சிகள் தடையாகிறது இது போல விஷயங்கள் எல்லாமே இந்த வக்ரமாக இருந்த காலகட்டத்துல செஞ்சுட்டு இருந்தது இப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்களா அந்த வக்ரம் நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் சொத்துக்கள் ஒரு நல்ல விஷயங்கள் எதையாவது எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல சுபகாரியங்கள் எல்லாமே நடப்பதற்கு உண்டான அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் கடன் அடைக்கிறனா அவரே உங்களுக்கு சுக்கரன் ஆறாம் விதியும் ஆகிறதுனால கடன் உண்டான ஒரு அமைப்பு அதே போல பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு லோன் கிடைக்கல லோன் வந்து வாங்கியிருக்கிறோம் லோன் கட்ட முடியல இது போல ஒரு சில சில மிஸ்டேக்ஸ் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா லோனு குடுத்துருக்குறோம் ஆனா அதுக்கு வந்து எங்களுக்கு ப்ராசஸ் ஆகி எங்க கைக்கு மாட்டேங்குது இது போல கடை எல்லாமே உடஞ்சிரும் அடுத்தது அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் வேலை அப்போ வேலை வாய்ப்பு வர்றது ஒரு பக்கம் இடமாற்றம் பண்றீங்க வேலை வாய்ப்புக்காக வெளியூர் எங்காவது போலான்னு இருக்கீங்க லாட்ரி அமௌண்ட் வர்றது ஷேர் மார்க்கெட்ல பணம் வர்றது இது எல்லாமே இந்த சுக்ரன் பதிமூணாந்தேதிக்கு மேல பண்ணுவார் உங்களுடைய பிளானிங் எல்லாமே பதிமூணுக்கு மேல வைத்துக் கொண்டால் அதே இந்த லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு அடுத்தது புதன் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ரெண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதி பணம் வாக்கு குலதெய்வம் குடும்பம் எல்லாமே புதன் தான் வாங்கியிருக்கார் இப்ப புதன் என்ன ஆயிருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு குடையவரும் பதினொன்னுல இருந்தார் நீசத்துல இருந்தார் அப்ப நீசம் ஆனாலும் அவரும் வக்ரத்துல தான் இருந்தார் புதனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மூவ் பண்றது கவனமா மூவ் பண்ணணும் ஏன்னா ஏழாம் தேதிக்கு மேல மறுபடியும் நீசத்தை அடைகிறார் இருப்பினும் பதினொன்றாம் வீட்டுல நிலசம் ஆனாலும் கூட ஒரு பக்கம் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றாலும் மறுபக்கம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு ஒரு பக்கம் பணம் எதிர்பார்த்திருக்கு நீங்க கிடைக்கல ஆனா அதற்கு மாற்று வழி ஏதாவது ஏற்படுத்தி கொடுப்பார் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கு புதன் வந்து எப்போ உங்களுக்கு மேஷத்துக்கு வருதோ அப்பதான் அதிகமான மணி ஃப்ளோ அப்பதான் பணம் வரவு அப்பதான் குடும்ப ஒற்றுமை பேச்சுக்கு மரியாதை இதெல்லாமே புதன் மேஷத்துக்கு வரும் பொழுது நடக்கும் அப்போ மேஷத்துக்கு இந்த மாதம் முழுவதும் வர போறது இல்லை அங்கே இருக்க போறார் இருப்பினும் ராசி அதிபதி நல்லா இருக்கிறதுனால சொல்லக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால ஏதாவது ஒரு மூவிங் கிடைக்கும் ஏதாவது ரோல் பண்ணி ரோல் பண்ணிடுவீங்க ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வந்து காசு போன சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ராசியில் இருக்கிற வரைக்கும் கெட்ட தொடர்புகளை மட்டும் உங்களுக்கு விளக்கி விடும் அப்படிங்கிறத மாற்றம் இல்லை தப்பான ஒரு வழியில போக விடாம தப்பான நபர்களுடைய சேர்க்கை இல்லாம கொஞ்சம் இந்த கண்ஷ்டிகள் எல்லாமே இல்லாம தெய்வத்தினுடைய அனுகிரகத்தோட இந்த குரு வச்சிருப்பார் உங்களுடைய ராசிக்குள்ள இருக்கிற வரைக்கும் சோ இங்க இருக்கிற வரைக்கும் புதன் வந்து இங்கதான் இருப்பார் அதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது ஆஹ் ஒரு இடமாற்றம் பண்றீங்க தொழில் ரீதியாக மற்ற நபர்களை போய் சந்திக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் சக்ஸஸ் ஆன பீரியட் அப்படிங்கிறது நீங்க ஒரு பதிமூணாம் தேதிக்கு மேல எடுத்துக்கலாம் அடுத்தது உங்களுக்கு நான்காம் அதிபதி நான்காம் அதிபதினா வீடு சொத்துக்கள் வன் மனசு மனம் தெளிவா இருக்கா அப்படின்னா உங்களுக்கு நாலாம் அதிபதி நல்லா இருக்கும் அப்ப நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் இங்கதான் இருப்பார் அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா மேஷத்துக்கு வந்து விடுவார் சோ நாலுக்குடியவர் உங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேல மேஷத்துக்கு வரும் பொழுது கொஞ்சம் வீடு மனை சொத்துக்கள் இது சார்ந்த விஷயங்கள் பெருசா எதுவும் மூவ் பண்ண வேண்டாம் ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஏமா பன்னிரெண்டு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தையோ ஒரு தேவையில்லாத ஒரு நட்புகளையோ அல்லது இப்போ ஒரு விட வாங்கலான் இருக்கீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு சரியில்லாத ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கறதோ ஒரு பத்திரம் சம்பந்தப்பட்ட பதிவு இல்லாத பிரச்சனைகளை அதனால நாலாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வர இருக்கிறதுனால அந்த புதன் அதாவது புதன் அதே ஏழாம் தேதிக்கு மேல இங்கி வந்துடுவார் சூரியனும் அதுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேல வரும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் கொஞ்சம் விரயங்களும் உண்டு பயணங்கள் அதிகமாக இருக்கும் தேவையானது மன உளைச்சலும் ஏற்படும் அதே போல தாயாருக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் உங்களுடைய ஆரோக்கியங்களும் உங்களுடைய மனசும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க அப்படிங்கறதுதான் இந்த மாதம் ரிஷபத்துக்கு உண்டான பலன் அதே போல வீடு மனை சொத்துக்கள் வண்டி ஏதாவது மாத்துறீங்க பிடிக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே வேண்டாம் இப்ப கொஞ்சம் அது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையா இருந்து ஹேண்டில் பண்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கு அடுத்தது செவ்வாய் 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 இந்த செவ்வாய் பாத்துட்டீங்கன்னா ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி நீசம் ஆகிறார் அப்ப ஏழுக்குடையவர் நீசம் ஆகும் பொழுது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா முழுக்க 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 திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையா இருங்க ஏன்னா ஏழாம் மடம் அப்படிங்கிறது திருமணஸ்தானம் பார்ட்னர் போடுறது இதெல்லாம் ஏழுதான் அப்போ புதுசா வரண் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் கொஞ்சம் வரன்களை தள்ளி வைப்பது நல்லது ஏன்னா பெரிய அளவுக்கு ஒன்னும் நல்ல வரன்கள் வராது நீசமாகும் பொழுது அந்த வரன்களை நல்லபடியா நமக்கு அமைச்சு கொடுக்காது அதே போல அவரே பன்னிரெண்டாம் அதிபதியுமாக இருக்கிறதுனால நிறைய விரயங்களை பண்ணி கொடுத்துர்றாரு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ தேவையில்லாத அலைச்சலோ பயணங்களோ எதுக்கு போறோம் எதுக்கு வரோம் என்ன செய்யறோம் அப்படிங்கிறது எதுவுமே நமக்கே தெரியாத அளவுக்கு செஞ்சு கொடுத்துர்றாரு சோ அதனால பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணுவது என்பது இந்த செவ்வா வந்து இந்த மாசம் முழும அங்கதான் இருப்பார் சோ வந்து இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் ஏப்ரல் மாதம் முழுவதும் இந்த வரம் பார்க்கறதையும் அதே போல பயணத்தை தவிர்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு நாலாம் அதிபர் இயற்கையாகவே பதினொன்னு இருக்காரு அவர் தான் மனசுக்கு காரகர் பதிமூணாம் தேதிக்கு மேல அவரு பன்னெண்டுக்கு வர போகிறார் அப்போ மனம் ரீதியாக ஒரு வீடு மனை சொத்துக்கள் ரீதியாக ஏதாவது மூவ் பண்றீங்கன்னா பதிமூணாம் தேதிக்கு முன்னாடி அதை மூவ் பண்ணிக்கோங்க ஏன்னா பதிமூணாம் தேதிக்கு மேல அவரு வரையத்துக்கு வராரு பன்னெண்டுக்கு வராரு அப்ப அதற்கு மேல நீங்க பண்றப்போ உங்களுக்கு ஏமாற்றப்பட வேண்டியதோ டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ அல்லது பத்திரம் சார்ந்த விஷயத்துல ஏதோ பதிவு பண்ணும்போது ஏமாற்றுறதோ இது போல ஏதாவது ஒரு குளறுபடிகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இந்த சூரியன் சூரியன் பன்னிரெண்டுக்கு வரும் பொழுது பாத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக எந்த விதமான வீடோ மனைகளோ சொத்துக்களோ வண்டி வாகனங்களோ இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மூவ் பண்ணாம இருப்பது என்பது ரொம்ப ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும் அடுத்தது குரு குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி நல்லதையும் செய்யும் லாபத்தையும் கொடுக்கும் கெட்டதையும் செய்யும் கொஞ்சம் அவமானத்தையும் கொடுக்கும் இது எல்லாமே பண்ணக்கூடியதான் குரு அப்ப அவர் லக்னத்துல உங்களுக்கு ஒரு ஆசிக்குள்ள இருக்கிற வரைக்கும் எட்டு குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கிற வரைக்கும் பதினொன்றாம் தேதி லாபஸ்தானாதிபதி குரு அங்க இருக்கும் பொழுது லாபங்கள் நீங்க எதிர்பார்த்தபடி வரும் ஆனா வரது ஏதாவது விளையத்துக்கோ ஏதாவது மருத்துவ செலவு ஏதாவது தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக அது உங்களுக்கு தவிர்க்கப்படும் என்பது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை பொதுவா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்து கிரக கூட்டு சேர்க்கை அப்படிங்கிறது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அதுவும் அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி பதிமூணாம் தேதி மேல உச்சம் ஆகிறதுனால அதற்கு மேல ஏதாவது பண வரவு செல்வ செழிப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர மற்றபடி பாத்துட்டீங்கன்னா குடும்ப ரீதியாக கொஞ்சம் வீடு மனை சொத்துக்கள் ரீதியாக இதுல எல்லாமே கொஞ்சம் என்ன விஷயங்கள் பண்ணனீங்கன்னாலும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் இந்த ஏப்ரல் மாசம் சனியும் பதினொன்னுக்கு வந்துடுறார் அப்போ இந்த சனியும் மேல வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது சந்தோஷங்களுக்கு குறைவு இருக்காது இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருந்து ரிஷபராசி செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இப்போ இது எல்லாமே நான் சொல்லக்கூடியது எல்லாமே உங்க தசாபுர்த்தி நல்லா இருந்துட்டா இதனுடைய கருத்துக்கள் கொஞ்சம் மாறுபடும் அவ்வளவுதான் மற்றபடி பாத்துட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடியது அனைத்துமே உண்மை அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிகி சரணம்